தண்ணி கருத்துருச்சி, தபல சத்தம் கேட்டுருச்சி, ஊரோ உறங்கிருச்சி, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சி.
ஆ, ஒரு மாதிரி கடைக்கு உனக்கு ஒரு மாதிரி. இது என்ன இரவு பாட்டு?
ஏம்மா வந்துட்டியா? வா வா வா.
இது என்ன பாட்டு? ஊரா உறங்கிருச்சு, ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு, தந்தானே தனநானே. இது என்ன பாட்டு? இந்த பாட்டெல்லாம் ஆகாது நம்ம வீட்டுக்கு.
எம்மா அது சும்மா அம்மா, பின்ன சினிமா பாட்டு அப்படிதான் பாட முடியும். என்ன சொன்னாவ ஆஸ்பத்திரியில? இப்ப சரியான மாதிரி இருக்கா? எடி அக்கா.
என்ன டி? ஏன் அவளை போட்டு தொல்லை பண்ணாத சரியா? பேசாம போய் டிவியை பாரு நீ. அவ போக்குல உட்காந்துருப்பா, நீ உன் வேலையை பாரு போ.
எடி சரியாயிட்டியா? பேய் பிடிச்சா?
ஏ ரமணி, அவளை தொல்லை பண்ணாம இரி. அம்மா ராய்சரி கண்ணு, பிள்ளைக்கு அம்மா ஆப்பிள் வெட்டி எடுத்துட்டு வரட்டாம்மா? தண்ணி எதுவும் வேணுமா? ஏதாவது வேணும்னு அம்மிட்ட சொல்லுன்னா. ஒன்றும் வேண்டாம்மா, ஒன்றும் வேண்டாம், வயிறு பசிக்கல.
ஓ என்ன ரொம்ப ஓவரா பார்க்காவிய. ஏம்மா எனக்கு ஒரு 2 ஆப்பிள் வெட்டி எடுத்துட்டு வா.
எந்திரிச்சு போய் ஏடு. கலியாத பிள்ளை இருத்தி வச்சு ஆப்பிள் வெட்டி தரட்டான்னு கேட்டா நீ என்ன முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வர? போய் ஏடு, வெட்டி திங்கும் போது அவளுக்கு ரெண்டு வெட்டி கொடு. யார் இது? ஹலோ, யாரு?
இடி பத்ராளி, நாதான் நாதான். அவ எப்படி இருக்கா?
இப்பதான் வந்து உட்கார்ந்து இருக்கோம். அவ அவ போக்குல தாங்க இருக்கா, பாவம் போல இருக்காங்க. என் மோவா வரும்போது பிள்ளைக்கு என்னத்தையும் பண்டை வாங்கிட்டு வருமே.
அதுக்கு தான் போன போட்டேன். பிள்ளைகிட்ட என்ன வேணும்னு கேளு.
அதுக்கு தான் போன பண்ணேரா. நான் இரு இரு.
இங்க என்னவா ரொம்பலாம் தலையில தூக்கி வச்சு ஆடுகாவோ? பேசாம நம்மளும் நாலு நாளைக்கு பேய் பிடிச்சுன்னு முக்கோடி இருந்துட வேண்டியதான்.
ஏ கண்ணு, உங்க அப்பா தான் பேசுது. ஏதாவது வேணுமான்னு கேட்க. பிள்ளைக்கு ஏதாவது பண்டை வேணுமா? ஆ, போலி வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? இல்ல சிப்ஸ் வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? ஏங்க அவ பேசாம நிக்காங்க. நீரு இந்த இந்த அந்த இது அந்த நம்ம மத்த கடை இருக்கு அங்க எப்பவும் வாங்கிட்டு வருவீங்களா சிப்ஸ்? ஆ, அதுல ஒரு அரை கிலோ, இல்ல அரை கிலோ, சரி ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வரேன் சரியா?
எடி பிள்ளைக்கு என்ன வேணும்னு கேளுன்னா உனக்கு பிடிச்சதை பத்தி சொல்லிட்டு இருக்க. பிள்ளைக்கு என்ன வேணும்னு கேளு.
எம்மா எனக்கு ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லுமா.
ஜூஸ் இப்பதான் வெயில் மழையுமா பெய்யுது, ஜூஸ் ஒன்றும் இல்லை, அவ ஜூஸ் இல்லை. ஏங்க பிள்ளை தானே அவ பேசாம பாவம் போல இருக்க. நீர் உனக்கு தெரிஞ்சதெல்லாம் வாங்கிட்டு வரும். சிப்ஸ் அவ நல்லா திரும்ப அதையும் வாங்கிட்டு வரும். வைக்கிட்டுமா வேலை கிடக்கு வைக்க. நீர் வாங்கிட்டு வரும், மறந்துடாதீங்க. பாவம் என் மோவ அமைதியா அழகு போல உட்கார்ந்து இருக்கா. வாங்கிட்டு வந்துரும். ஒன்றும் வேண்டாம்மா. ஒன்றும் இல்லை, அவர் வாங்கிட்டு வரல, தின்னு கெதியா வேண்டாமா. கண்ணு ஏதாவது வேணும்னா அம்மைய கூப்பிடு வாரேன், எந்திரிச்சு நடந்துடாதம்மா.
ஓஹோ நானா. ஏட்டி ட்ரம்மு.
என்ன டீ?
ஏட்டி என்னவா எல்லாரும் தலையில தூக்கி வச்சு ஆடுகாவ ஒன்ன? என்னவா பேய் புடியா எப்படி?
ஒன்றும் இல்லை, சும்மா இருக்கியா எப்படி? ஒன்றும் இல்லை, அம்மிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
வா ஒன்றும் இருக்காது. நடிக்காத நீ. ரமேஷு சுரேஷு.
செவிய திருப்பிடுவேன், பாத்துக்கோ.
சவுண்ட் வர வைப்போம். எம்மா.
எடி சும்மா இரு, நான் அமைதியா வாங்க இருக்கேன். அம்மிட்ட சொன்னேன்னு வையி, உன்னை கொன்னே தீத்துருவா. பேசாம இரு.
எடி நடிச்சிட்டு கிடக்கியா நீ? கொஞ்சம் லேசா என்னன்னு கேட்டோன்னு ரொம்ப தலைக்கு மேல ஏறிட்டு இருக்க. நடிப்பு நாயகி ராஜேஸ்வரி.
எம்மா எம்மா சண்டைக்கு வாராம்மா.
ஏ அப்பா, இப்போ தானே மோரையெல்லாம் ஒரு மாதிரி வச்ச. எம்மா அந்த பிள்ளை நடிச்சிட்டு கிடக்குமா? எம்மா உங்களை ஏமாத்திட்டு இருக்கு கிறுக்கி.
எடி ஏ ரமணி, என்னடி உனக்கு? உள்ள பாட்டி நீ.
எம்மா எம்மா இவன் நடிக்காமா? எம்மா இப்பதான் சவுண்டு போட்டு என்கிட்ட சண்டைக்கு எட்டிக்கிட்டு நின்னா உன்னை பார்த்த உடனே அமைதியாவா நடிப்பு மொத்தமும்.
ஏறு நீ உள்ள போ முதல்ல. உள்ள போய் டிவி போட்டு பாரு. போ, கிளம்பு போன்னு. சும்மா அவளை போட்டு எசிலிட்டு கிடக்க பிள்ளை பாவம். நீ போ முதல்ல உள்ள. அவளே செத்தம் பொழைச்சோன்னு உயிர் பொழைச்சு வந்திருக்கா. போட்டி உள்ள.
நல்ல முளை வரைக்கும் உன் தலையில.
பத்ராளி
வாங்க யாச்சி வாங்க.
பரவாயில்லையாட்டி பிள்ளைக்கு? பரவாயில்லையா மக்கா? நானா மக்கா வாரேன்னு உங்க அம்மா தான் பிடிச்சி இழுத்து விட்டு உங்க அப்பன்ட்ட அடியை வாங்கி அனுப்பிவிட பார்த்துட்டான். ஏன் கொடுத்தவா. சரி நீ பரவாயில்லையா இப்போ? கெதி ஆயிட்டியா? மூஞ்செல்லாம் மாறிட்டு பேய் புடியாட்டி பத்திராளி.
நல்லா இருக்கேன் ஆச்சி.
பேசிட்டாலட்டி. இது என்ன செஞ்சா? மந்திரவாதியை பற்றி ஆஸ்பத்திரிக்கு போனியா? என்ன சொன்னாரு?
ஆ நல்ல நடிப்பா படம் எடுக்கிறதுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொன்னாரு. அவன் பிராடுத்தனம் கட்டிட்டு இருக்கா அஜி.
எட்டி நீ உள்ள போன்னு சொன்னேன்.
ஓ
அது ஒண்ணு இல்லை ஆச்சி, பியாய் இப்படி ஒண்ணு இல்லை. அவ என்னத்தைய பத்தி பயந்துட்டாளாம். அதான் இப்ப இந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் காட்டுங்கன்னாரு. நாங்களும் ஆஸ்பத்திரியில போய் காட்டிட்டு அது என்னது, அது என்னமோ ஒன்று கவுன்சிலர், இல்ல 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 கவுன்சிலி, ஆ கவுன்சிலி கவுன்சிலி. 10 நிமிஷம் அவளை மட்டும் கூப்பிட்டு கவுன்சிலி கொடுத்து அனுப்புனாவ. வரும்போதே பேசி தான் வந்தா எம்மான்னு கூப்பிட்டுட்டு தான் வந்தா. மூஞ்செல்லாம் மாறிட்டு இல்ல, என்னத்தைய கண்டு பயந்துருக்கா போல. சரியான வரைக்கும் கொல்லாம். பியாய் இப்படி இப்படின்னு மந்திரவாதிட்ட போனோன்னு வைங்கோ, பணம் ஒரு தொகைக்கு இழுத்துருக்கும்.
ஏட்டி என் மேல கோவத்துல ஏட்டி இருக்க. எனக்கு சத்தியமா மந்திரமும் தெரியாது மாயமும் தெரியாது டி. நான் இல்லாத பொல்லாதவள் தெரியாதவள்கிட்ட நடிச்சிட்டு கிடந்ததை வச்சு நீ இது பண்ணிட்ட. மன்னிச்சிருட்டி.
ஐயா அது ஒண்ணு இல்ல, அவர் எப்பவுமே சடுதி விட்டு சடுதி தானே நிப்பாரு. அதுல சவுண்ட் போட்டுட்டாரு இவங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஆச்சி.
எடி பத்திராளி, இந்த பைய கொஞ்சம் புடி பத்து.
எம்மாடி அம்மா வந்துட்டா மட்டி. நான் போறேன், எல்லாம் சரியான புறம் வரேன்னா போயிடும். உங்க ஆஸ்துக்கிட்டு போடுவான், போயிட்டு வரேன்.
ஐயா யாச்சி பயப்படாதியோ. இது யாச்சி
வேண்டாம் மட்டி, அவனே கோவத்துல இருக்கான், நான் போறேன்.
இவிய ஒரு ஆளு.
எடி எடி
உங்களை கண்டு பயந்து போறவங்க ஆச்சி.
சொன்னா கேட்கவே மாட்ட பத்தியா? அவியில வீட்டுக்குள்ள கூப்பிடாதன்னுல சொன்னேன். நீ உருப்பட மாட்ட, நீ உருப்படவே மாட்டேட்டி. அவியலும் வராவ, நீயும் சும்மா எல்லாம் மறந்து பேசுக. ஏட்டி சுவாத்துல ஒன்றும் போட்டு திங்க மாட்டியோ? ஒன்றும் சொல்ல வழி இல்லை. போ, உன்னை பை இருக்காது ஏடு, எனக்கு கை வலிக்கு வாங்கின வச்சுட்டு வந்துட்டேன். கண்ணு பரவாயில்லையாம்மா இப்போ பிள்ளைக்கு? ஆ அப்ப பிள்ளைக்கு பண்டை வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சு சாப்பிடுன்னா.
சரிப்பா.
அப்படியே இருந்துட்டு இருக்காத, உள்ள போய் படுமா.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல, என்ன ஒரே அமர்க்களமா இருக்கு. சரி, எப்படியோ நல்லா பாத்துக்கிட்டுதாவ நம்மள. இதே மாதிரி அமைதியா மெயின்டைன் பண்ணுவோம். ஒருவேளை நல்ல பிள்ளையா இப்படி அமைதியா அடக்க ஒடுக்கமா இருந்தா வீட்டுல நல்லா பாத்துக்கிடுவாவன்னு நினைக்கேன். நாலு போக்கில் இதையே கண்டினியூ பண்ணுவோம். கேட்டதெல்லாம் கிடைக்குவே, கேட்காததெல்லாம் கிடைக்குவே. ஐயோ, என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்கும்போது ஜாலியா இருக்குவே. சரி, வீட்டுல போய் டிவியை பார்ப்போம். சிச்சு ரூம்ல போய் டிவியை பார்ப்போம். ஒரே குச்சால்சு தான்.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். உட்காந்துருந்து பாப்போம். உட்காந்துருந்து பார்க்க முன்னாடி சீனு மாறிடக்கூடாது. அவளை அழகா தூக்கிட்டு போகலாம். இவன் ஒருத்தன் அவிய வர்றது வரைக்கும் கல்யாணம் கெட்ட மாட்டாவ இவ ரெண்டு பேரும். சோ சீக்கிரம் சீக்கிரம் தாலியை கெட்டு, தாலியை கெட்டுல. ஐயோ, குடும்பத்தோடி வர்றவ ஒண்ணு கொல்லதுக்கு தாலியை கெட்டு.
எம்மோ, அவன் தாலியை கெட்டு வாணி விஜய் டிவில தட்டு.
தள்ளி போட்டி, மறைக்காதட்டி.
விஜய் டிவி வைட்டி.
சும்மா இரி. தாலியை கெட்டுவானா மாட்டானா நானே இருக்கேன். விஜய் டிவியை நாடகம் பார்க்கறதுக்கு வந்துட்டா, படத்தை பாருட்டி.
கேரி, சிரப்படுத்தாத. நான் இப்ப அம்மைய கூப்பிட்டேன்னு வை, உனக்கு அடி கன்ஃபார்ம். வை வை, விஜய் டிவி வை.
நான் தானே டிவி பார்க்க வந்தேன். சும்மா போனி முதல்ல. அங்கே தானே இருந்த பாட்டி. எம்மா இவளை பாருமா.
எடி ரமணி, அக்காவை சிரப்படுத்தாத, அக்காக்கு கலியல. ஐயோ பாவம். எடி, எனக்கு கலியல பத்துக்கோ, மரியாதைக்கு டிவியை மாத்து.
எம்மா இளையவள, மூத்தவளுக்கு கலியல இல்லாம கொஞ்சம் விட்டு கொடுத்து போ கொஞ்சம்.
சீக்கிரம் டி, அப்பா சொல்லுங்களா விட்டு கொடுத்து போனு. விஜய் டிவி வை, நாடகம் முடிஞ்சிரும், வைட்டி.
என்னடி பிரச்சனை? நடிச்சுக்கிட்டு திரிய நடிப்புக்கார நாய். உன் நடிப்பெல்லாம் வீட்டில் வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிடாத. பெரிய இவா மாதிரி சீனை போட்டுட்டு இருக்காத, பேசாம பேரு புத்துக்கோ.
எம்மா எம்மா
எம்மா என்ன சீனா போடுகு. ஏட்டி ஏமாட்டி இப்படி அம்மியை ஏமாத்துக நீ? ஏட்டி எம்மா, இவன் நடிக்க எப்ப இவளை வந்து பாருப்பா கொஞ்சம்.
ஐயய்யய்யய்ய, என்ன கண்ணுவள?
எப்பா இவன் நடிச்சிட்டு இருக்காப்பா. என்கிட்ட மட்டும் சவுண்டு போட்டு பேசுக, உங்களெல்லாம் பார்த்த உடனே நல்லவ போல இருக்காப்பா.
என் கண்ணு அவளுக்கு கலியலம்மா. அப்பா சொல்லது கேளு. அவ என்னத்தையும் பார்த்துட்டு போறா, நீ அங்கன போய் உட்காரு தங்க பிள்ளை. இப்போ உங்க அம்மா வந்தான்னா ஒன்னதான் போட்டு அடிப்பா. சொன்னா கேளு.
எப்பா எப்பா
அடி வாங்காத கண்ணு அம்மேட்ட.
வீட்டு மேல காத்தடிக்கி, காத்து ரொம்ப நாத்தடிக்கி, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா, குப்பை மேடுமா.
கெரு சும்மா இரி. தேவையில்லாம என்கிட்ட வம்புக்கு வராத டீ. முடிய பிடிச்சி இழுத்து கொர கொர கொரன்னு பார்த்துக்கோ.
அம்மைய கூப்பிடவா? அம்மைய கூப்பிடவா? அப்பானால அடி வாங்கல, அம்மைய கூப்பிட்டேன்னு வை, இன்னைக்கு நீ அவ்வளவுதான்.
நீ என்னத்தை கூப்பிடுத, நான் கூப்பிடுதேன். ஏமா ஏமா கொஞ்சம் இங்க வா. இந்த நாய் நடிக்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு போ.
என்ன ஏட்டி, என்னது அம்மா நொம்மா அம்மா நொம்மா அம்மா நொம்மனு? என்னது உனக்கு என்ன பிரச்சனை?
எதுக்கு இப்ப என்ன அடிக்கிறதுக்கு வாயில் எடுத்து வந்து? ஏம்மா, இவன் நடிச்சிட்டு கிடக்காமா, என்ன மட்டும் பார்த்து சிரிக்கா, உங்களெல்லாம் பார்த்தோன்னா பாவம் போல இருக்கா.
அவ எப்படியாவது இருந்துட்டு போறா. நீ மரியாதைக்கு பங்கன போய் இருக்க, அந்த கால்ல போய் இருக்க, பள்ளிக்கூடத்துக்கு இப்ப தான் போன புக் எடுத்து படிக்க மாட்டேட்டி நீ. ஆ? இந்த காலுக்கு போட்டி நீ சும்மா போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைய தொல்லை பண்ணாத தொல்லை பண்ணாதேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓத்தரிச்சு கிடக்க கொலை பண்ணி போட போட்டீங்க. ஏசாதம்மா, அவளுக்கு என்னத்த தெரியும்?
ஏம்மா, உனட்ட இருந்து நாலு அடி கூட வாங்கிக்கிடுவேன். அவன் மோரைய அப்படி வச்சுட்டு நடிக்காம இருக்க சொல்லு.
என்னடி மேல நீ சும்மா எசிலிட்டே கிடக்க அந்த பிள்ளைய படி. அங்க பாட்டி பாட்டி.
எரும மாடு உன்னை வச்சுக்கிடுத மட்டி ஒரு நாள்.
எம்மா, ரிமோட் எடுத்து தாம்மா. ஏ ரமணி, அவ என்ன சொல்லி அதை வச்சு கொடுத்துட்டு வா.
உனக்கு நான் என்ன வேலைக்காரியா? உனக்கு என்னத்த வைக்கணுமா வை பாட்டி. எங்க மோரைய பாரு மோரைய.
<laughs> இது நல்லா இருக்க. இப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.